அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவரோடு ஒரு நபரும் கடந்து போகிறாங்க. அப்படி அந்த கடந்து போகக்கூடிய பாதையில் ஒரு பெண்மணி எதிராக வந்தார்கள். அவங்களுக்கு சலாம் சொல்கிறாங்க. அந்த பெண்மணியும் பதில் சலாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த பெண்மணி ஹஸரத் உமரை பார்த்து, உமரே அவர்களே கொஞ்சம் நில்லுங்க, உங்கள்கிட்ட நான் பேசணும். பிறகு அந்த பெண்மணி சொன்னார்கள், உமர் அவர்களே, நீங்கள் மக்காவினுடைய கடை வீதியில் சிறிய வயதாக இருக்கும்போது சிறிய பசங்களோடு விளாண்டுட்டு இருந்தீங்க, சிறிய பிள்ளைகளோடு விளாண்டு கொண்டிருந்தீர்கள். ஒரு காலம் வந்தது, பிறகு பெரியவனாக மாறி நீங்கள் உமர் என்று எல்லாருக்கும் மத்தியில் அழைக்கப்பட்டீர்கள். பிறகு இப்படிப்பட்ட ஒரு காலம் வந்தது, முஃமின்களுக்கு அமீராக தலைவராக இருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் முஸ்லீம்களுடைய ஆட்சியாளராக இருக்கிறீர்கள், அமீருல் முஃமினீனாக இருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் மக்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆட்சியாளராக இருக்கிறீர்கள், அதனால் அல்லாஹ்வை அஞ்சி நடங்கள் என்று அந்த பெண்மணி ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு உபதேசம் செய்கிறாங்க. இது பக்கத்தில் இருந்த அந்த கேட்ட நபர், பெண்மணி அவர்களே, யார்கிட்ட பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? அமீருல் முஃமினீனுக்கு எதிராக தைரியம் கொண்டா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி அதட்டுறாங்க. உடனே ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், தோழரே விட்டுருங்க, அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க வேறு யாரும் கிடையாது, ஹௌலா பின்து சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் சஹாபி பெண்மணி. இவர்கள் எப்படிப்பட்ட அந்தஸ்து தெரியுமா? இவர்களுடைய வார்த்தையை தான் வானத்தை ஆட்சி செய்யக்கூடிய அந்த அல்லாஹ் இவர்களுடைய வார்த்தையை கேட்டான். இவர்களுடைய வார்த்தை அல்லாவே கேட்கும்போது இந்த உமர் அவங்களுடைய வார்த்தையை கேட்பதற்கு மிக பொருத்தமானவன், தகுதியானவன் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்மணியை பற்றி சொல்றாங்க. இந்த பெண்மணி யார் என்றால், குர்ஆன்ல ஒரு சூரா இவர்கள் சார்ந்து இவர்கள் மூலமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சட்டமாக இறக்கிய ஒரு சூரா, அந்த ஆயத்துகள் தான் கது சமி அல்லாஹ் கௌலல்லதி துஜாதிலுக ஃபி ஜௌஜிஹா என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனம். இவர்கள் விஷயமாகத்தான், இவர்களோடு சார்ந்துதான் அந்த ஆயத்து இறங்கியது. அப்போ இப்படிப்பட்ட அந்தஸ்து உள்ள பெண்மணி தான் இவர்கள். இவர்களுடைய பேச்சு அல்லாவே கேட்டிருக்கிறான் என்றால் இந்த உமர் கேட்பதற்கு மிக தகுதியானவர் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இந்த சம்பவத்தின் மூலம் நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் ஒரு ஆட்சியாளராக இருந்தார்கள். ஒரு சிறந்த ஆட்சியாளர் என்று அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஆட்சியாளர். ஆனால் அவர்களிடத்தில் அந்த ஆட்சியாளர் கலீஃபா என்ற பெருமை அவங்கள்ட்ட இல்லை. அவங்களிடத்துல இருந்த அந்த பணிவு, ஒரு பெண்மணி உபதேசம் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் ஆட்சியாளர்களுக்கு இருக்க வேண்டிய தன்மைகளில் மிக உயர்ந்த தன்மை என்ன? பணிவுங்கிற தன்மை. நம்மிடத்துல எவ்வளோ பெரிய அந்தஸ்து இருக்கலாம், நாம் இல்மாலும் கல்வியாலும் செல்வத்தாலும் பதவியாலும் எந்த உயரத்திற்கு சென்றாலும் நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும் பணிவு. அதைத்தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. எல்லா நிலைகளிலும் பணிவோடு இருக்க வேண்டும், பெருமை ஒருபோதும் நமக்கு வந்துடக்கூடாது என்று இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. ரெண்டாவது என்ன, அல்லாவே அந்த பெண்மணியினுடைய வார்த்தையை கேட்டிருக்கான் என்றால் அந்த பெண்மணியுடைய ஈமான் எந்த அளவுக்கு உயர்ந்ததாக, அந்த பெண்மணியுடைய யக்கீன் எந்த அளவுக்கு உயர்ந்ததாகும், அந்த பெண்மணி எவ்வளவு சிறந்த பெண்மணியாக இருந்திருப்பார்கள் என்று இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரிகிறது. முஸ்லிம் சமுதாய பெண்மணிகளும் இது போன்ற பெண்மணிகளை போன்று, இது போன்ற சஹாபி பெண்மணிகளை போன்று மாறிவிட்டால் இந்த உலகத்தில் எல்லா விதத்திலும் அல்லாஹ் நலவைத்தான் அல்லாஹ் வெளிப்படுத்துவான், நலவைத்தான் அல்லாஹ் கொடுப்பான், நல்ல விஷயங்களைத்தான் அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பது இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு உணர்த்துகிறது. ஆக அல்லாஹ் இந்த சம்பவத்தின் மூலம் படிப்பினை பெற்று வாழக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.